ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து ஏழாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? அலைத்த வேள்வாய் வாழ் எயிற்று ஓர் கோளரியாய் அவுணன் கொலை கையாளன் நெஞ்சிடந்த கூர் உகிராளன் இடம் மலைத்த செல்சாத்து எரிந்த பூசல் வன்துடிவாய்க் கடுப்ப சிலைக்கை வேடர் தெழிப்பு அறாத சிங்கவேள் குன்றமே. அலைத்த வேள்வாய் வாழ் எயிற்று ஓர் கோளரியாய் அவுணன் கொலைக்கையாளன் நெஞ்சிடந்த கூர் உயிராளன் இடம் மலைத்த செல்சாத்து எரிந்த பூசல் வண்டுடிவாய் கடிப்ப கடுப்ப சிலைக்கை வேள தெழிப்பு அறாத சிங்கவேள் குன்றமே. அலைத்த பேழ்வாய், பேழ்வாய்னா பெரிய வாய். அது அலைத்தன்னா அசை போட்டுருக்கு, அசை போட்டுருக்கா வாயை அசைக்கிறது. சிங் ஒரு பெரிய சிங்கம் வாய், பெரிய வாய், அது இப்படி இப்படி மேலேயும் கீழையும் கீழ்த்தாடையை அசக்கிறது. அந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதான் அலைத்த வேள்வாய் வாழ் இற்று, அந்த வாய்க்குள்ள வாளை போன்ற பற்கள். வாழ் இற்று ஓர் கோளரியாய், ஓர் அழகிய சிங்கமாய். கோளரி அப்படிங்கிறது அழகிய சிங்கம். ஓர் கோளரியாய் அவுணன் கொலை கையாளன், கொலை கையாளன் அவுணன். கொலைக்கான தீய தீய காரியங்களை செய்த கைகளை உடையவன், அதனால் கொலைக்கையாளன். அவுணன் இரணியனின் நெஞ்சிடந்த, அவனுடைய நெஞ்சத்தை இரு பிளவாக பிளந்த கூர் உகிராளன்கிடம், கூர்மையான உகிர்ன நகங்களை உடையவனுடைய இடம். அதான் அர்த்தம் முதல் ரெண்டு வரிக்கு. அலைத்த வேள்வாய் வாழ் ஓர் கோளரியாய் அவுணன் கொலை கையாளன் நெஞ்சிடந்த கூர் உகிராளன் இடம். இந்த ஓர் கோளரியாய்னா ஒப்பற்ற கோளரியாய், ஒப்பற்ற அழகிய சிங்கமாயின்னு எழுதலாம். இது மாதிரி யாரும் பார்த்ததில்லை, இது மாதிரி இன்னொரு ஆசாமி இல்லை அப்படிங்கிறது தான் ஓர். புரிஞ்சுதான்? ஓர் கோளரியாய் அவுணன் கொலை கையாளன் நெஞ்சிடுந்த கூர் உயிராளன் இடம்.
மலைத்த செல்சாத்து எரிந்த பூசல். நம்ம கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கணும். மலைத்தன்னா மலைத்து போன, செல் சாத்து அப்படின்னா வழிப்போக்கர்கள், ட்ரெஸ்பாசஸ்ன்னு இந்த காலத்தில் சொல்லுவோம். வழி தெரியாமல் போகிறது, தெரியாமல் நுழைஞ்சு விடுறது, அந்த மாதிரி ஆசாமிங்க அவன் தான் செல் சாத்து. மலைத்த செல் சாத்து எரிந்த பூசல், அவர்களோடு நடக்கிற ஒரு சண்டை. எரிந்த பூசல் அதாவது திகைத்து போன வழிப்போக்கர்களிடம் நடந்த சண்டை. அதன் காரணமாக வன் துடிவாய் கடுப்ப, துடினா உடுக்கு, பறை, ஒரு பர்குஷன் இன்ஸ்ட்ருமெண்ட், மத்தளம் மாதிரி வச்சுக்கோங்க, அது அடிக்க ஒரு பெரிய சத்தம் கேட்குறது. இந்த சண்டை யார் போடுறான்னா சிலைக்கை வேடர் தெழிப்பு அறாத இந்த மலைத்த செல் சாத்து எரிந்த பூசல். யாரோட? சிலைக்கை வேடர், அந்த ஊரில் இருக்கிற அந்த மலையில் இருக்கிற சிலைக்கைனா வில்லை கையிலுடைய வேடர்கள் சண்டை போடுறா. அப்போ வந்து பறையை அடிக்கிறா, அந்த ஒரு சத்தத்தை உண்டு பண்ணுறான். அந்த தெழிப்பு அறாத, தெழிப்புன்னா ஆரவாரம் குறையாத, அப்படி தெளிகுழல் அருவி திருவேங்கடத்து, ஆரவாரத்தோடு விழுகின்ற அருவி அப்படின்னு அர்த்தம் தெளினா. தெழிப்பு அறாத, அந்த ஆரவாரம் எப்பொழுதுமே குறையாமல் இருக்கும் சிங்கவேள் குன்றமே. புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். மலைத்தன்னா வழி தெரியாமல் திகைத்த, செல்சாத்து வழிப்போக்கர்கள் ட்ரெஸ்பாசஸ், அவர்களுடன் எரிந்த பூசல், அவர்களுடன் ஏற்பட்ட சண்டை. சண்டை போடுறவன் யாரு? சிலைக்கை வேடர். அவர்கள் என்ன பண்ணுறாங்க? வந்துடிவாய் கடு கடுப்ப, வந்துடிவாய் கடுப்ப அப்படின்னா அந்த பறையை அடிக்கிறான். அதனால் தெழிப்பு அறாத, எப்பொழுதும் ஆரவாரம் குறைவாக குறைவில்லாமல் இருக்கும் சிங்கவேள் குன்றமே. புரியுதா உங்களுக்கு? பாசுரத்தை முழுசாக படிச்சுலாம் ஒருத்தரும். அலைத்த வேள்வாய் வாழ் எயிற்று ஊர் கோளரியாய், அவுணன் கொலைக்கையாளன் நெஞ்சிடந்த கூர் உயிராளன் இடம், மலைத்த செல்சாத்து எரிந்த பூசல் வண்டுடிவாய் கடுப்ப, சிலைக்கை வேடர் தெழிப்பு அறாத சிங்கவேள் குன்றமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.